அமீரகத்தில் வரவிருக்கும் ஜூலை 7ஆம் தேதியன்று இஸ்லாமிய புத்தாண்டு தொடங்க உள்ள நிலையில் அமீரகத்தில் உள்ள தனியார் துறை ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தாண்டு விடுமுறையை மனிதவள அமைச்சகங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகங்கள் அறிவித்துள்ளது. இஸ்லாமிய நாட்காட்டியின்படி இந்த தேதி முதல் மாதமான முஹர்ரம் 1 என்றும் இது புதிய ஹிஜ்ரி ஆண்டு 1446 ஹிஜ்ரியின் தொடக்கத்தை குறிக்கிறது என்றும் கூறியுள்ளது. இருப்பினும் அமீரகத்தில் உள்ள பெரும்பாலான நிறுவனங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்கள் ஆகும். எனவே இந்த இஸ்லாமிய புத்தாண்டு விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை வருவதால் குடியிருப்பாளர்கள் பலரும் ஏமாற்றமடைந்துள்ளார்கள். அதே சமயம் அமீரகத்தில் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை வார விடுமுறை நாட்களாக சில நிறுவனங்கள் கடைபிடித்து வருகிறது. அவ்வாறான நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை உடன் கூடுதலாக ஞாயிற்றுக்கிழமை அன்று விடுமுறை கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடுமுறையை தொடர்ந்து அமீரகத்தில் குடியிருப்பாளர்களுக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் இன்னும் 2 விடுமுறைகள் உள்ளது. இதில் நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளும் அதனையடுத்து உத்தியோகபூர்வ விடுமுறை, இதனையடுத்து கடைசி விடுமுறை நாளான நீண்ட வார இறுதி விடுமுறையில் தேசிய தின விடுமுறை அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.